அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தன்று உருவாகக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் தற்போது 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவானை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய செவ்வாயின் காரணமா இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்காங்க. அவர்களினுடைய கணிப்புகளின்படி எந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, பொற்காலம் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அந்த 3 ராசிக்காரர்கள்ல தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனி மற்றும் செவ்வாய் இணைந்து சடாஷ்டக யோகத்தை உருவாக்குறாங்க. இந்த யோகம் பொதுவா அசுபமாக கருதப்பட்டாலும் இந்த முறை உருவாகக்கூடிய சடாஷ்டக யோகமானது 3 ராசிக்காரர்களுக்கு பலன்களை வாரி வழங்கக்கூடிய பட்சத்துல அமையப்பெற்றிருக்கிறது. ஜோதிட சாஸ்திரங்களின்படி சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஆகியோர் பார்த்தீங்க அப்படின்னா நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த கிரகங்களா கருதப்படுதுங்க. சனி பகவான் நீதியின் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒழுக்கம், கர்மா மற்றும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு பொறுப்பாகிறாரு. அதே சமயம் செவ்வாய் ஆற்றல், தைரியம் மற்றும் வீரத்தை குறிக்கும் ஒரு கிரகமாகும். தற்போது சனி பகவான் மீனத்துல வக்ர நிலையில பயணித்து வந்துட்டு இருக்காரு. நவம்பர் வரைக்கும் இந்த நிலையில அவர் பயணிப்பார். சனி பகவான் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இவர் பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டுகள் வரைக்கும் ஒரு ராசியில இருப்பார். மீண்டும் அதே ராசிக்கு வர 30 ஆண்டுகள் ஆகும். இவ்வாறு அவர் நீண்ட காலம் ஒரு ராசியில இருக்கிறதுனால பிற கிரகங்களுடன் இணைந்து சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடன் இணைந்து சடாஷ்டக யோகத்தை உருவாக்கும் சனி பகவான், சனி மற்றும் செவ்வாய் இருவரும் 150 டிகிரி கோணத்துல சந்திக்கிறதுனால இந்த யோகம் உருவாகப்பெறுகிறது. இந்த யோகம் பொதுவா அசுபமாக கருதப்பட்டாலும் இந்த முறை உருவாகக்கூடிய யோகமானது 3 ராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாக அமைய பெறப்போகிறது. இந்த யோகத்தின் விளைவு அனைத்து ராசிக்காரர்களிடமும் காணப்படும். இது வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்களையும் புதிய சவால்களையும் கொண்டு வரும். இந்த யோகத்தால பலன் பெறக்கூடிய 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷ ராசி அன்பர்கள்.
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாய் உருவாக்கக்கூடிய சிராஷ்டக யோகம் பல்வேறு வகைகளில் நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகத்தின் காரணமாக தங்களுடைய நிதிநிலை வலுவாகவே இருக்கப்பெறப்போகிறது. செவ்வாய் கிரகத்தின் பார்வை செல்வ வீட்டில் விடுறதுனால செல்வம் அதிகரிக்க செய்யலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் காணப்படும். கடின உழைப்பிற்கான பலன்களை பெறப்போகிறீங்க. நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படலாம். திருமணமானவர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு ஆகியவை ஏற்பட போகிறது. குடும்ப உறவுகள் பலப்பட ஆரம்பிக்கும். புதிய வெற்றிகள் மற்றும் மகிழ்ச்சிகள் தேடி வர ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு பல்வேறு நலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் இந்த காலகட்டத்துல காணாம போகவும் வாய்ப்புகள் இருக்கு. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. வேலையிடம், உத்தியோகம் போன்றவை தங்களுக்கு சாதகமாக இருக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்வாதாரம் சற்று சிறப்புற்று காணப்படும். ஆரோக்கியத்திலையும் நல்ல மாற்றங்கள், நல்ல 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 மேன்மைகள் உருவாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில பார்த்தோம் அப்படின்னா நாம அடுத்து பார்க்க போற ராசி பார்க்கும் பொழுது மிதுனம் அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் செவ்வாய் இணைந்து உருவாக்கக்கூடிய சடாஷ்டக யோகம் அப்படிங்கிறத மிகவும் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த யோகத்தின் பலனால வியாபாரம் மற்றும் வர்த்தகத்துல நல்ல வளர்ச்சியை நீங்க காண போகிறீங்க. தங்களினுடைய லாபம் பன்மடங்கு உயர ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அப்படி இல்லைன்னா ஆர்டர்களை நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இது தங்களுடைய வருமானத்தை மேம்படுத்தும். நிதி ரீதியாக இந்த நேரம் தங்களுக்கு நன்மையை பயக்கும். வீண் செலவுகள் குறைந்து சேமிப்புல கவனத்தை செலுத்துவீங்க. நல்ல திட்டங்கள், நிலம் அல்லது தங்கத்துல முதலீடு செய்வீங்க. புதிதாக தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாகவே அமைய பெறப்போகிறது. தங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பல்வேறு வகைகள்ல தங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு நிலைப்பாடுகளில் நல்ல நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. நிதி ரீதியாகவும் நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில புது புது வளர்ச்சி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய முயற்சிகள் தங்களுக்கு பெருமளவுல வெற்றியை தேடித்தரும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம், சலுகைகள் போன்றவை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறதுங்க. நீண்ட நெடுநாளைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிச்சிடும். தங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மை அடைய ஆரம்பிச்சிடும். வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். வெளிநாடு பயணங்களை மேற்கொள்வீங்க. அதன் மூலமா சாதகமான பலன்களையும் அடைவீங்க. மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். தங்களுடைய கனவுகள், ஆசைகள், விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிச்சிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மிக மிக அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டங்க. தங்களுக்கு கணிசமான வங்கி இருப்பு அதிகரிக்க செய்யும். வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக பெறுவீங்க. வண்டி வாகன சேர்க்கை உண்டாக பெறுவீங்க. சொத்து சுகம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல சுபகாரியங்கள் அதிகபட்சத்துல நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சடாஷ்டக யோகம் தொழில் ரீதியா நன்மையை பயக்கக்கூடிய வகையில இருக்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தங்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு புதிய திசை உருவாகும். தங்களுடைய வணிகம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்பு தங்களை தொந்தரவு செய்த பிரச்சனைகள் படிப்படியாக முடிவுக்கு வரப்போகிறது. தொழிலில் இருந்த போட்டியாளர்கள், எதிரிகள் விலகி விடுவாங்க. பரம்பரை சொத்துக்கள்ல இருந்து நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. குடும்பம் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். தங்கள் மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து மன அமைதி கிடைக்க பெறுவீங்க. நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல திட்டங்கள், இது போன்ற நிறைய விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில அனுகூலங்களை தங்களுக்கு தரவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நேரத்துல மற்ற விஷயங்கள், அதாவது உத்தியோகம், குடும்பம், இந்த மாதிரி ஆரோக்கியம், இந்த மாதிரியான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்க இந்த காலகட்டத்துல மேற்கொண்டாலும் அதுல தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகவே முடியும். நெடுநாளைய ஆசைகள் நிறைவேறும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நண்பரை, பழைய நண்பரை சந்திக்கிறதன் மூலமா மனதிற்கு மகிழ்ச்சி அடைவதோடு அவர்கள் மூலம் சில காரியங்கள் அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க ரீதியாக எடுக்கக்கூடிய மாற்றங்கள், எடுக்கக்கூடிய விஷயங்கள், காரியங்கள், செயல்கள் எல்லாமே தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அதே மாதிரி அரசு பொது தேர்வு எழுதியவர்களுக்கு தேர்ச்சி விகிதம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
உடல் ஆரோக்கியம் நன்று சிறப்புற்று காணப்படும். நெடுநாளைய நோய் கூட மருந்துக்கு கட்டுப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் நீங்கள் தொட்டது பொன்னாகக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் வந்து நல்ல லாபத்தை நீங்கள் எடுக்க போறீங்க. தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து அதிகப்படியான நன்மைகள் அடையக்கூடிய வகையில் இந்த காலம் தங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும். அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து அனுகூலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தரவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.